வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் இந்திய இழுவை மடி படகுகள் அட்டகாசம், குற்றம் சுமத்தும் கடற்றொழிலாளர்கள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. யாழில் வீடொன்றில் பல லட்சம் நகைகள் கொள்ளை. டிப்பர் லொரி நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, இளைஞர் உயிரிழப்பு, மூவர் வைத்தியசாலையில். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்பரப்பில் இந்தியன் இழுவை மடி படகுகள் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்டு வருகின்றன. வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் தொடரும் சீரற்ற காலநிலையால் கடல் கொந்தளிப்பாக காணப்படுகிறது. இதன் காரணமாக கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை சாதகமாக பயன்படுத்திய இந்திய இழுவை மடி கடற்றொழிலாளர்கள் கட்டைக்காட்டு கடற்பரப்பிற்கு 1 கிலோமீட்டர் கரைக்கு அண்ணளவாக வருகை தந்து இழுவை மடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். வெற்றிலைக்கேணி பகுதியில் இலங்கை கடற்படையின் மிகப்பெரிய கடற்படை தளம் அமைக்கப்பட்டுள்ள போதிலும் கடற்படை தளத்திற்கு அண்மையாக வந்து இந்திய இழுவை மடி படகுகள் எந்தவித பயமுமின்றி தொழில் செய்து வருகிறார்கள். வடமராட்சி கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை இந்திய இழுவை மடி கடற்றொழிலாளர்கள் அழித்துச் செல்வதை தடுப்பதற்கு இதுவரை எந்தவித நிரந்தர முயற்சிகளையும் உரியவர்கள் எடுக்கவில்லை என கடற்றொழிலாளர்கள் கவலை தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு தென்கிழக்காக வங்களா விரிகுடா கடற்பரப்புகளில் விருத்தியடைந்த ஆழமான தாளமுகமானது தற்போது பொத்துவிலுக்கு தென்கிழக்காக ஏறத்தாழ 250 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளது. குறித்த விடயம் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அது மேற்கு வடமேற்கு திசையில் தென்மேற்கு வங்காள விரிகுடாவுக்கு குறுக்காக நகர்ந்து இன்று பிற்பகல் 5:30 மணிக்கும் 11:30 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஹம்பாந்தோட்டைக்கும் கல்முனைக்கும் இடையில் இலங்கை கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்திலும் முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 150 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் நுவரெலியா, மாத்தளை மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், மத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் கம்பகா மற்றும் கொழும்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் மிக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கம்பஹா நீதிமன்றத்தில் இன்று முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை பிணையில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளி மகாந்துரே மதுஷின் விசாரணையின் போது 2001ஆம் ஆண்டு இராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் அது தொடர்பான விசாரணை தொடர்பாக முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வீட்டில் இருந்தவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி 21 பவுன் நகைகள் களவாடப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் கரவெட்டி மத்தி கோவில் சந்தை பகுதியில் நெல்லியடி கொடிகாமம் வீதியில் உள்ள வீடு ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. நேற்று நள்ளிரவு கடந்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீட்டிலிருந்த மூவரும் உறக்கத்தில் இருந்த சமயம் வீட்டின் கதவின் பூட்டை உடைத்து உள்நுழைந்த திருடர்கள் அங்கிருந்த 21 பவுன் நகைகளை களவாடி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று காலை நெல்லியடி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். டிப்பரும் லொரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த கோர விபத்து பொலனறுவை திம்புலாகலை பிரதேசத்தில் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. திம்புலாகலை பிரதான வீதியில் அதிவேகமாக பயணித்த டிப்பர் வாகனம் வீதியின் நெறிமுறையை மீறி லொரி வந்த பாதையில் நுழைந்ததால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது என்று போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த விபத்தில் டிப்பர் வாகனத்தின் சாரதியான 28 வயது இளைஞர் உயிரிழந்துள்ளார். டிப்பர் வாகனத்தின் முன்னாசனத்தில் அமர்ந்து பயணித்த 25 வயது இளைஞரும் லொரியின் சாரதியான 37 வயது குடும்பஸ்தரும் அவரின் உதவியாளரான 24 வயது இளைஞருமாக என மூவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.